காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பின்பாகம், கூலிக்காரனுடைய கூலி விடியற் காலம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கலாகாது. கூலிக்காரனுடைய கூலி விடியற் காலம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கலாகாது. உன்னிடத்திலே வேலை செய்கிற ஏழை வேலைக்காரனுடைய கூலி பணம் மறுநாள் விடியற் கால வரையில் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. அன்று சாயங்காலத்திற்குள்ளாக அவன் பகல் நேரத்தில் செய்த வேலைக்குரிய கூலியை கொடுத்துவிடு என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த ஏழை கூலிக்காரன் அந்த கூலியை வைத்துத்தான் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க வேண்டும், சமையலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சமைத்து சாப்பிட வேண்டும். எனவே அந்த கூலி பணத்தை நீ உன்னிடத்திலே அதை வைத்து அவனுக்கு கொடுப்பதற்கு தாமதிக்காதே என்று சொல்லுகிறார். எனவே இந்த தாமதிப்பது எதற்கு சமமானது என்று சொன்னால், அவனுடைய கூலியை அபகரிப்பதற்கு சமமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய கூலியை கொடுக்காமல் நம்மிடத்திலே வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது அவனுடைய கூலியை அபகரிப்பது. ஒருவேளை நான் எஜமான், என்னிடத்திலே அவன் வேலை பார்க்கிறான், எனவே அவனுடைய கூலியை வைப்பதற்கு எனக்கு உரிமை உண்டு என்று சொன்னால் அது பாவம். ஏனென்றால் கூலி பெறுவது கூலிக்காரனுடைய உரிமை. அதே சமயத்திலே வேலைக்காரனுக்கு கூலி கொடுப்பது எஜமானுடைய கடமை. எனவே அதில் தவறும்போது அது பாவமாக கருதப்படுகிறது. எனவே ஒரு கூலிக்காரனுடைய கூலியை அவனுக்கு கொடாமல் நம்மிடத்திலே வைத்துக்கொண்டு அதை தாமதப்படுத்தும் போது அது பாவம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ரெண்டாவது, தாமதமாக கொடுக்கப்படுகிற கூலி பயனற்றது. நீதிமொழிகள் மூன்று இருபத்தி எட்டிலே நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னால், உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே.
கூலி கொடுப்பதற்கான கூலி பணம் உன்னிடத்தில் இருக்கும்போது நீ போய்விட்டு நாளைக்கு வா என்று சொல்லாதே, தாமதப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கொடுக்கும் தாமதமான கொடுக்கும் பணம் பயனற்றதாக போய்விடும். ஏனென்றால் அவனுடைய தேவையை அன்றைக்கு நிறைவு செய்வதற்கு கிடைக்காத பணம் அதற்கு பின்னால் கொடுத்து பயனில்லை. எனவே முதலாவது நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், தாமதமாக கொடுக்கிற கூலி அபகரிப்பதற்கு சமா சமானம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய பணத்தை நாம் அபகரித்து வைத்திருக்கிறோம், அது பாவம். ரெண்டாவது, தாமதமாக கொடுக்கும் கூலி பயனற்றது. ஏனென்றால் அன்றைய தேவையை சந்திக்க முடியாமல் கொடுக்கப்படுகிற அந்த கூலியானது பயனற்றது. மூன்றாவது, இது நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம், நீதி, நேர்மை, இரக்கம். இந்த மூன்றும் உங்களுக்கு இருக்க வேண்டும். நீதி என்ன? வேலை செய்தவனுக்கு கூலி கொடுக்க வேண்டும், அது நீதி. நேர்மை என்ன? பகலில் வேலை செய்தவனுக்கு வீட்டிற்கு செல்லும் போது கையிலே கூலி கொடுத்து விடுவது நேர்மை. தன்னிடத்தில் வைத்துக் கொள்வது அநியாயம். இரக்கம் என்ன? வேலை செய்தவனுக்கு கூலி கொடுத்தாக வேண்டும். எனவே மூன்று காரியங்களை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீதி, நேர்மை, இரக்கம். இந்த மூன்று காரியங்களையும் மனதிலே வைத்து அவர்களுக்கு கூலி கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் அவனும் கடவுளில் சாயலில் படைக்கப்பட்டவன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எப்படி நீங்கள் தேவ சாயலிலே படைக்கப்பட்டீர்களோ அதே போல அவனும் தேவ சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறான். அது மாத்திரமல்ல, ஏழைகளின் பக்கத்திலே தான் ஆண்டவர் நிற்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வளங்களை, உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. புரியுதா? மூன்று காரியங்களை மறந்துவிடக்கூடாது. என்ன அப்படின்னா, நீதி, நேர்மை, இரக்கம். இந்த மூன்று காரியங்களும் நமக்கு இருக்க வேண்டும். நீதி என்பது வேலைக்கு கூலி, நீதி. வேலை செய்தவனுக்கு அன்று சாயங்காலம் கூலி கொடுப்பது நேர்மை.
ஏழை கூலிக்கு ஏழை கூலிக்காரனுக்கு அவனுடைய கூலியை கையிலே வைத்து அவனை வருத்தப்படுத்தக்கூடாது. அவன் மீது இரக்கப்பட்டு அன்றைக்கே கூலியை கொடுத்து விட வேண்டும். எனவே நீதி, நேர்மை, இரக்கம் மூன்றும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். முதலாவது, அவன் தேவ சாயலில் படைக்கப்பட்டவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் தேவ சாயலில் படைக்கப்பட்டபடியினால் அவனை கண்ணியத்துடனும் மரியாதையுடன் நடத்த வேண்டும். ஒடுக்கப்பட்டவர்கள் பக்கம் தேவன் நிற்கிறார், ஏழைகள் பக்கம்தான் தேவன் நிற்கிறார். உங்களுடைய வளங்களையும் உங்களுடைய அதிகாரத்தையும் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையும் சரி, தாமதம் என்பது பயனற்றது, பாவமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே கூலிக்காரருடைய கூலியை கொடுப்பது தாமதப்படுத்தினால் அது பாவம், அது பயனற்றது. அப்படியானால் கூலிக்காரன் மீது நாம் நீதியோடும் நேர்மையோடும் இரக்கத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவன் தேவ சாயலில் படைக்கப்பட்டவன். கடவுள் அப்படிப்பட்ட மக்கள் பக்கத்திலே நிற்கிறார். தேவன் உங்களுடைய வளங்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள், வளங்கள்னா உங்களுடைய செல்வத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பார்த்து கொண்டே இருக்க, கவனித்து கொண்டே இருக்கிறார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடும் நீங்கள் வாழுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.